வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம love advice from the great Duke of Hell மன்ஹுவாவோட episode thirty தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே தள்ளிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நம்ம எந்த எபிசோட நிறுத்தியிருப்போம்? அதாவது வின்னு வந்துட்டு ஒரு மாதிரி ஹெல்லிலேயே மாட்டிக்குவான். அதில் மன உளைச்சலாகி நடந்து நடந்து போய் ஒரு டீமான் கிட்ட மாட்டி அதுக்கிட்ட இருந்து தப்பிக்கலான்னு தண்ணிக்குள்ளே குதிச்சு மறுபடியும் ஒரு பேசுகிற கத்திக்கிட்ட மாட்டிக்குவான். வேற வழியே இல்லாமல் அந்த பேசுகிற கத்தியை பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தா அவனே சைக்கோவாக மாற ஆரம்பிச்சிருவான். இந்த பக்கமாக நம்ம வேலஃபேரு டேண்டாலியன் கிட்ட இருந்து தப்பிச்சு வந்து ரோட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்து அவன்கிட்ட பேச்சு கொடுத்து அவன் அவன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவான். அப்போ தான் அவனுக்கு ஞாபகம் வரும் அவனுக்கும் நஃபுலாவுக்கும் எப்படி ஒரு பாண்டு உருவாச்சு. அதை நம்ம இந்த சாப்டரில் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். அதாவது வேலஃபேர் முன்னாடியே ஹியூமனாக தான் இருந்திருப்பான். ஸோ ஹியூமனாக இருந்தப்ப அவனுக்கு என்ன நடந்துச்சு, எதனால அவன் டீமான ஆனான் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அப்போ ஒரு லேடியை நம்மளுக்கு காட்டுவாங்க. அவர் தான் அவர் தான் என்னோட வாழ்க்கை துணை, நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த வாட்டி கண்டிப்பாக அவர் தான் அப்படின்னு அந்த லேடி பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஆஃபீஸர் தெரியுமா, நீ நம்புறியா, அவர்கிட்ட காசும் இருக்குது பவரும் இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் இந்த துரதிருஷ்டத்துலேருந்து எப்படியாவது வெளியில் போயிடலாம்டா, நம்ம ரொம்ப நல்லா இருக்க போகிறோம் அப்படின்னு அந்த லேடி சொல்லிகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு வேலைஃபேரை காட்டுவாங்க. அப்போ இது வேலைஃபேரோட அம்மா போல இருக்குது. ஆ அதுவா, நம்ம இப்போ கஷ்டப்படுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைம்மா, எனக்கு இதெல்லாம் பழகி போயிடுச்சு, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும், நீங்கள் சந்தோஷப்பட்டால் நானும் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு வேலஃபர் சின்ன வயசுலேயே எவ்வளோ வந்து முதிர்ச்சியாக பேசுகிறான் பாருங்களேன், எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஓ சரி, இங்கே பாரு, அவர் வந்துட்டு இருப்பார், நீ வேணும்னா வெளியில் போய் விளையாடுறியா, ஆ அவர் வந்துட்டாருன்னா உன்னை பார்த்துட்டாருன்னா ஏதாவது பிரச்சனையாகும். ஓ ஓகே ஓகேம்மா, நான் வெளியில் போகிறேன். சரி இங்கே பாரு, ஈவினிங் வரைக்கும் வீட்டுக்கு வராத. ஆ ஓகேம்மா. சரி, என் ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி இதுவாக இருக்கிற மாதிரி இருக்குது, நான் ட்ரெஸ்ஸை முதல்ல மாற்றணும் அப்படின்னு அவங்க அம்மா அங்கேயே தனியாக பேசிக்கிட்டு இருக்கும். ஸோ அவங்க அம்மா வந்துட்டு ஏதோ ஒரு பையனை மீட் பண்ண போகுது, பையன் இல்லை ஒரு ஆளை மீட் பண்ண போது போல இருக்குது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. அதுக்காக அவங்க சொந்த பையனே வெளியில் அனுப்புது. ம் எவ்வளோ கேவலமான அம்மாவாக இருக்குது. அப்போ வேலஃபர் வந்துட்டு வெளியில் வந்து உட்காந்துக்கிட்டு இருப்பான். ச்சே, இந்த வாட்டி வரவனாது எங்கள் அம்மாவை ஒழுங்காக பார்த்துக்கணும், அவர் அப்பா கிடச்சிச்சின்னா நல்லா இருக்கும்ல, ம் நானும் அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கும்போது, ஏய் மிட்ஜெட்டு இங்கே பாருறா, இங்கே பாரு, டேய் குட்டப்பயலே இங்கே பாருறா, உன்னதாண்டா, என் ஏரியாக்குள்ளே வர்றதுக்கு உனக்கு எவ்வளோ தைரியம்? ஆ ஜி ஜீன், ஆனால் நானும் இந்த ஏரியாவில் தானடா இருக்கேன், அப்புறம் நான் வேற எங்கடா போகிறது? அதை பற்றிலாம் எங்களுக்கு கிட்ட கவலை கிடையாது, நீ இந்த ஏரியாக்குள்ளே வரக்கூடாது. ஆமாம் நான் இப்போ தான் கேள்விப்பட்டேன், உன் அம்மா மறுபடி மறுபடியும் வேற ஒரு ஆள் கூட சுற்றிக்கிட்டு இருக்காளாமே, உங்கள் அம்மாவுக்கு வேறு வேலையே இல்லையாடா, சரியான ஒட்டுண்ணிடா உங்கள் அம்மா. ஆ என்னோட ஃபேமிலியில் வந்துட்டு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இப்போ அடுத்தவ ஃபேமிலியை கெடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டாளா?
ஹே ஹே அப்படிலாம் பேசாத ஜீன், எங்கள் அம்மா அந்த மாதிரிலாம் கிடையாது, எங்கள் அம்மா அப்படி பண்ணணும்னு நினைக்கவே மாட்டாங்க அப்படின்னு வேலஃபேர் அவங்க அம்மாவுக்காக சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பானா. அப்போ அந்த ஜீன் பையன் உடனே வாயை மூடுறா அப்படின்ட்டு நம்ம வேலஃபேரை ஒரே அடி அடிச்சிருவான். பாவம் வேலஃபேர் பார்க்கறதுக்கே பாவமாக தான் இருக்கான். சை பேசவே பேசாத, உன் மூஞ்ச பார்க்கவே எனக்கு வெறுப்பாக இருக்குது. உங்கள் அம்மாவால் தானடா எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. எங்கள் ரெண்டு பேரையும், அதாவது என்னையும் என் தம்பியும் ஒழுங்காக கூட நடத்துறதில்ல தெரியுமா? ஆ அதெல்லாம் உனக்கு எங்கே தெரிய போகுது? ஆ ஆனால் ஜீன் சாரி, இதுக்கு நான் நான் சாரி கேட்டுக்கிறேன். ஆ இது மட்டும்தான் உனக்கு தெரியுமா என்ன? இதை தவிர வேறு எதுவுமே நீ பேச மாட்டியா? எந்திரா எந்திரி அப்படின்னு அந்த பையனும் அழுதுகிட்டே வந்துட்டு ஒரு மாதிரி கவலையாக பேசிக்கிட்டு இருப்பான். ஏன்னா இவங்க அம்மாவால் தான் அவங்க ஃபேமிலியே வந்துட்டு பாழாயிடுச்சு போல இருக்கு. எந்திரா, எந்திரிச்சு நின்று என்கிட்ட சண்டை போடு, இந்த மாதிரி கோழையா இருக்காது அப்படின்னு அந்த ஜீனு வேலஃபேர் பார்த்து சொல்லிக்கிட்டே இருப்பான். அப்போ ஒரு லேடி அங்கே வந்துட்டு, ஹே இங்கே பாரு இங்கே பாரு, தம்பி என்ன வேணும்? ஆ இல்லை நான் வந்துட்டு நான் பயமுறுத்தணும்னு நினைக்கல, அதாவது எனக்கு வழி தேவைப்படுது. நீங்கள் வந்துட்டு இங்கே ரெஸ்டாரண்ட்டு ஏதோ பீட்சா அப்படின்னு ஒரு புதுசான உணவை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்களாமே, அதை நான் சாப்பிட்டு பார்க்கணும். என்னது பீட்சாவா? அப்படி ஒரு பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு அந்த பையன் சொல்லிகிட்டு இருக்கும்போதே டக்குன்னு நம்ம வேலைஃபர் உடனே, ஆ எனக்கு தெரியும் எனக்கு தெரியும், நீங்கள் பீசேரியா பற்றி தானே சொல்கிறீங்க, உன்னை இப்போ கேட்டாங்களா, அவங்க என்ன தானே கேட்டாங்க அப்படின்னு அந்த ஜீனு மறுபடியும் வேலைஃபர் கிட்ட சண்டை போட போகும்போதே டக்குன்னு அந்த லேடி வந்துட்டு, ஆ ஆ அதுதான் அதுதான் அந்த பேர் தான், ஹேய் குட்டி நீ வந்து என் கூட வரியா ப்ளீஸ், அந்த இடத்த மட்டும் எனக்கு காட்டுறியா, ஏன்னா எனக்கு வழி இங்கே அவ்வளோவா தெரியாது, அடிக்கடி நான் தொலைஞ்சு போயிடுவேன், ப்ளீஸ் என் கூட வரியா அப்படின்னு அந்த லேடி வந்து நம்ம வேலைஃபார் கிட்ட கேட்டோன்னா, ஆ ஆ சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு அவன் சொல்லிடுவான். அவங்க ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப thanks, நீங்கள் தான் என்னை அங்கேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு வேலஃபர் வந்து அந்த லேடி கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பான். ஒருவேளை இந்த லேடி தான் நஃபுலாவாக இருக்குமோ? இப்போ பார்த்தீங்களா, இதுதான் நீங்கள் கேட்ட அந்த பிளேஸு. ஓ ரொம்ப ரொம்ப thanks தெரியுமா, என் வாழ்க்கையை நீ காப்பாற்றிட்ட. சரி உன் கையை கொடு, இது நான் உன்னை கஷ்டப்படுத்தினதுக்காக, அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து நீ எனக்கு வழியெல்லாம் காட்டியிருக்கீல்ல, ஆனால் என்னது இது, எதுக்கு இவ்வளோ காசு கொடுக்குறீங்க? எனக்கு காசெல்லாம் வேண்டாம், நான் சும்மா வழியை தானே காட்டினேன், எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், நீங்கள் நீங்கள் ஏன் எனக்கு இதெல்லாம் கொடுக்குறீங்க, எடுத்துக்கோங்க திருப்பி எடுத்துக்கோங்க அப்படின்னு வேலைஃபர் கத்திக்கிட்டே இருப்பானா. ஏய் பிரச்சனை இல்லைப்பா, நீ எனக்காக இவ்வளோ தூரம் வந்து வழியெல்லாம் காட்டியிருக்கல்ல, கவலைப்படாத, நான் நிறைய பணம் வச்சுருக்கேன், அதனால இந்த கொஞ்சோண்டு பணியை கொடுக்கறதுனாலலாம் எனக்கு எதுவும் ஆயிடாது, வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவா. உனக்காக நான் இதையாவது பண்ண முடிஞ்சிச்சே, சரி நான் போயிட்டு அந்த பீட்சா சாப்பிட்றேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி பாட்டுக்கு நடந்து போக ஆரம்பிச்சிருவாங்க. வேலைஃபேருக்கு அந்த காசை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுனே தெரில. பேசாமல் இந்த காசை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அம்மாட்ட காட்டலாம், அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல, அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து டின்னர்லாம் சாப்பிட்லாம், ஏன்னா ரொம்ப நாளாச்சு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டே, ஏன் சாப்பிட்டே ரொம்ப நாளாச்சு, அவங்க பாவம் இல்லை எப்பயுமே கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க, எனக்காக தானே கஷ்டப்படுறாங்க, என் அம்மா ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்லிட்டு வேலைஃபேர் அங்கே வீட்டுக்குள்ளே வந்து நுழையலான்னு போகும்போது, ஏய் கேவலமானவ தெரியுமா நீ, எத்தனை பேர் கூட நீ இந்த மாதிரிலாம் இருந்திருக்க சொல்லுடி அப்படின்னு அங்கே ஒரு ஆள் வந்துட்டு அவங்க அம்மாவை பிடிச்சி கத்திக்கிட்டு இருப்பான். இங்கே பாரு, உனக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியலை, ஆனால் உன்னை பற்றி நான் வெளியில் விசாரித்தேன், நீ ரொம்ப மோசமானவன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் கேட்டோன்னே எனக்கு எவ்வளோ அசிங்கமாக இருந்துச்சு தெரியுமா. இல்லை இல்லை நான் நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனா? எனக்கு ஃபஸ்ட்டே ஒரு ஒரு மாதிரியான ஒரு இது இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா நீ தானே நீயே வந்து என்கிட்ட பேசின, அப்போலேருந்து எனக்கு உன் மேலே டவுட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு, நீ கேவலமானவ தான் இருப்பேன்னு அப்படின்னு அந்த ஆள் பேசிக்கிட்டே இருப்பான். இதெல்லாத்தையும் வேலைஃபேர் பார்த்துட்டு ஐயோ அம்மாவை என்ன பண்ணுறான் அப்படின்னு அங்கேயே நின்று பார்த்துக்கிட்டே இருப்பானா. அப்போ அவன் வந்துட்டு, ஹே நீ ரொம்ப நல்லா பேசி என்னை ஏமாத்திட்டல்ல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை அடிக்கலான்னு அந்த ஆள் போகும்போது டக்குன்னு வேலைஃபேர் உள்ளே நுழைஞ்சிட்டு ஒரு செங்கக்கல்லை எடுத்து அவன் கண்ணுலேயே ஒரே போடு போட்டு, விட்றா எங்கள் அம்மாவை விடு அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்பான். ஹே யாரு இவன், யாரு? அம்மா உங்களுக்கு ஓகே தானே, எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை? ஹே அப்போ இது ஓ பையனா? ஏண்டி உனக்கு பையனே இல்லைன்னு சொன்ன, கல்யாணமே ஆகலைன்னு சொன்ன, கேவலமா இல்லையா அப்படின்னு அந்த ஆள் கத்திக்கிட்டே இருப்பான். உடனே அவங்க அம்மா வந்துட்டு, இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லை, ப்ளீஸ் என்னை நம்பு, நான் உன்னை தான் லவ் பண்ணுறேன், என்னை என்னை விட்டுட்டு போயிடாத, மற்றவங்கெல்லாம் சொன்னது எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே பொய் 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 மட்டும்தான், நான் நான் இன்னமும் பியூராக தான் இருக்கேன், இது வரைக்கும் நான் எந்த ஆளையும் சந்திச்சதெல்லாம் கிடையாது, ப்ளீஸ் என்னை நம்பு அப்படின்னு அவங்க அம்மா கத்திக்கிட்டே இருக்கும். உடனே வேலைஃபர் வந்துட்டு, அம்மா அம்மா இங்கே பாரு, சீ தொடாத என்ன, நான் ஒன்றும் உன் அம்மா கிடையாது, முதல்ல இங்கேருந்து வெளியில் போடா, சரி என் கண்ணு முன்னாடியே நிற்காத, இவன் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க, நான் சொல்கிறத கேளுங்க, நான் இப்போ தான் இந்த பையனையே பார்க்குறேன், அவன் வந்துட்டு அவங்க அம்மாவும் நானும் ஒரே மாதிரி இருப்போம் போல இருக்குது, அதனால தான் ஏதோ உளறிட்டு இருக்கான், பைத்தியம் போல இருக்குது, ப்ளீஸ் என்னை நம்புங்க அப்படின்னு அவங்க அம்மா வந்துட்டு இன்னும் அந்த ஆள்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கும். பாவம் வேலஃபர் ஒரு மாதிரி மனசுடைஞ்சு போயிடுவான், நம்ம அம்மாவா இப்படி பேசுனது அப்படின்னு. ஹீ சீ, நீ இன்னும் திருந்தலையா, நீ கேவலமானவதான் அப்படின்னு அந்த ஆள் இன்னமுமே திட்டிக்கிட்டு இருப்பானா. ஆனால் அதை கூட அவங்க அம்மா கண்டுக்காம, இல்லை இல்லை அப்படிலாம் சொல்லாதீங்க, இங்கே வாங்க, உங்கள் காயத்துக்கு நான் மருந்து போடுறேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பா. ச்சே, இந்த மாதிரியெல்லாம் அம்மா இருப்பாங்களா என்ன? அடுத்தே நம்மளுக்கு ஒரு இருட்டுன இடத்த காட்டுவாங்க. ஓ ஹீ தம்பி குட்டி, இங்கே பாரு, நீ தானே என்ன நைட்டு நேரத்தில் வெளியில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சரி நான் சாப்பிட்டேன்ல அந்த பீட்சா, அதை நீ கூட ட்ரை பண்ணி பாரேன், அது ரொம்ப அப்படின்னு அந்த லேடி வந்துட்டு, அதாவது அந்த தொப்பி போட்ட லேடி, இதுக்கு முன்னாடி வேலைஃபேரை மீட் பண்ணோம்ல, வழி கூட கேட்டாங்கல்ல, நஃபுலான்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நஃபுலா அவங்க ரிவீல் பண்ணுற வரைக்கும் நம்ம லேடினே சொல்லுவோம். நஃபுலா வந்துட்டு கேட்குறதுக்குள்ளேயே பார்த்தா வேலைஃபேர் உட்காந்து அப்படியே முசு முசுன்னு அழுதுகிட்டு இருப்பான். ஓ, இந்த பையன் அழுதுகிட்டு இருக்கானோ, இப்போதைக்கு போய் நம்ம பீட்சா பற்றி பேசக்கூடாது, வேறு என்ன பேசலாம் அப்படின்னு அது யோசிச்சுட்டு இருக்கும். பார்த்தா நம்ம நஃபுலா, சரி நம்ம நஃபுலானே சொல்லிடுவோம். நஃபுலா வேக வேகமாக அந்த வேலைஃபேரோட வீட்டுக்குள்ளே நுழையும் போது அவங்க அம்மா உட்காந்து அழுதுகிட்டு இருக்குமா. ஆஹா, நீ தான் அந்த பாராட்டுக்குரிய அம்மாவா, உன்னை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஹே யாரு நீ, நீ பாட்டுக்கு திறந்த வீட்டில் நாய் நுழைஞ்ச மாதிரி உள்ளே நுழைஞ்சிக்கிட்டு இருக்க ஆ அப்படின்னு அவங்க அம்மா கேட்டோன்னே, ம் நானா நான் யாருன்னு சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி நீ யாருன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஏம்மா உன் சொந்த பையனையே நீ வந்துட்டு உன் சுயநலத்துக்காக குப்பை தொட்டி மாதிரி வெளியில் தூக்கி போட்டிருக்க, உனக்கு வெக்கமாவே இல்லையா? ஹே யாரு நீ, நீ பாட்டுக்கு வந்துட்டு பேசிக்கிட்டே இருக்க, இங்கே பாரு நீ வெளியில் போகலை நான் வந்து போலீஸை கூப்பிட்டுருவேன் அப்படின்னு அவங்க அம்மா கத்திக்கிட்டே இருக்குமா. அப்போ வேலைஃபர் வெளியில தான் நின்றுட்டு இருப்பான் போல இருக்கு. இந்த சவுண்டு கேட்டோன்னே, இருங்க இருங்க நீங்கள் இதெல்லாம் பண்ண வேண்டாம் எனக்காக, ப்ளீஸ் வேண்டாம் அப்படின்னு வேலைஃபர் சொல்லிகிட்டே இருப்பானா. ஹே இருக்கட்டும், நீ பேசாமல் இரு, உங்கள் அம்மா உன்னை ரொம்ப மோசமாக நடத்திக்கிட்டு இருக்கா, இதை கேட்காம என்னை எப்படி போக சொல்கிற? அப்போ உங்கள் ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே தெரியுமா? ஸோ இவளை என்னை மிரட்டுறதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்தியா தானே சொல்லு அப்படின்னு அவங்க அம்மா வேலைஃபேரை பார்த்து கத்திக்கிட்டு இருக்கும். இல்லை இல்லைம்மா இல்லை, அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தான் வந்திருக்காங்க. சை, நான் உனக்காக எவ்வளோ பண்ணியிருக்கேன், எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கேன், உன்னை தனியாக வளர்க்கறதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், உன்னால தான் என் வாழ்க்கையே வந்துட்டு நரகமாக போய்கிட்டு இருக்கு. ஆ நீ மட்டும் இல்லைன்னு வச்சுக்கவேன் எல்லாமே சரியாக இருந்திருக்கும், நீ பிறக்காமல் இருந்திருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படின்னு அவங்க அம்மா கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் வேலஃபர் முன்னாடி இதெல்லாம் பேச ஆரம்பிச்சிரும். அதை கேட்டோன்னே வேலஃபர் அவ்வளோதான் போச்சு, அவனுக்கு வந்து அப்படியே அந்த உலகமே ரெண்டாக உடையிற மாதிரி ஆகிடும். சா சாரிம்மா, நான் நான் இனிமேல் இங்கே வரவே மாட்டேன் அப்படின்னு அழுதுகிட்டே அவன் வெளியில் ஓடி போயிடுவானா. இந்த பக்கமாக நம்ம நஃபுலா வந்துட்டு, ஹேய் உனக்கு என்னதான் பிரச்சனை? உன்னை மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்லை, கருமம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நஃபுலாவும் வெளியில் போயிடுவாங்க. இந்த பக்கமாக நம்ம வேலஃபர் ஏதோ ஒரு பில்டிங்கோட உச்சியில் ஓரத்தில் நின்றுக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கலான்னு போயிடுவான் போல இருக்கு. ஹே இங்கே பாரு, முட்டாள்தனமாக எதுவும் பண்ணாத அப்படின்னு பின்னாடி நம்ம நஃபுலா சொல்லிகிட்டே வருவாங்க. ஏன்னா ஹியூமன் லைஃப் இருக்குது பற்றியா, அது ரொம்ப ரொம்ப விலை உயர்ந்தது. ம் அதை உன்னால் திருப்பியெல்லாம் வாங்கவே முடியாது. ஒரு வாட்டி போச்சுன்னா மொத்தமாக போயிடும். நான் சொல்கிறத கேளு. இல்லை நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறீங்க? நான் என்ன பண்ண முடியும் இனிமேல்? ஆ சொல்லுங்க, நீங்களாவது சொல்லுங்க அப்படின்னு நம்ம வேலஃபர் வந்துட்டு நஃபுலாவை பார்த்து கத்திக்கிட்டு இருப்பானா. இங்கே பாரேன், எனக்கும் தெரியலை, சாரி, ஆனால் நீ இந்த தற்கொலைலாம் பண்ணிக்கக்கூடாது, அதெல்லாம் ஒரு தீர்வு கிடையாது. நான் சொல்கிறத கேளு. உன் வாழ்க்கையே இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. இதை விட இன்னும் உலகத்தில் நீ நிறைய விஷயத்த பார்க்க போகிற. நீ இப்படி சீக்கிரமாக செத்து போயிட்டீன்னா அது உனக்கே நீ செய்கிற துரோகம் இல்லையா? அதை விட நீ இன்னும் அந்த பீட்சாவை ட்ரை பண்ணி பார்த்ததே இல்லை, அதை மிஸ் பண்ணிட்டு நீ சாகணும்னு நினைக்கிறியா? ஸோ ப்ளீஸ் சாகாத, இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாத அப்படின்னு இந்த நஃபுலா இப்போ கூட பீட்சா சாப்பாடை பற்றி பேசிக்கிட்டு இருக்கு பாரேன். உடனே வேலஃபர் வந்துட்டு சரி சரி நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, அதனால் நான் நம்புகிறேன். நான் வந்துட்டு தற்கொலை பண்ணிக்கலாம் வரல, நீங்கள் இப்போ எனக்கு பீட்சா ஒன்று வாங்கி கொடுங்க. ஓ சரி சரி வா என் கூட, சரி வா போகலாம் அப்படின்னு நஃபுலா கூப்பிட்டுட்டு இருக்கும்போதே அவனும் இறங்கலான்னு போவானா. டக்குன்னு பார்த்தா அந்த பக்கத்துல இருந்து ஏதோ ஒரு பறவை பறந்து வந்து அவனை உண்மையாலுமே கீழே தள்ளி விட்டுரும் போல இருக்கு. நஃபுலா திரும்பி பார்க்கும்போது அவ்வளோதான், நம்ம கிங் ஆஃப் ஹெல்லுக்கு வந்துட்டோம். அதாவது அந்த அம்மா இருக்குதுல்ல அந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஒரு பீச்சு, அந்த அம்மா மட்டும் டிவியை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கு. பக்கத்தில் எந்த ப்ளக் பாயிண்ட்டையும் காணோம். இதுக்கு எப்படி டிவி கிடச்சிச்சுனே தெரிலையே. ஹேய் இங்கே பாரு அப்படின்னு யாரோ வந்து அந்த கிங் ஆஃப் ஹெல்லை கூப்பிடுவாங்க. நான் உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் நஃபுலா, நீ திருப்பி திருப்பியும் இந்த ஹியூமன் வேர்ல்டுக்கு போகிற, எதையாவது ஒரு பிரச்சனையை இழுத்து விட்டுட்டு வந்துக்கிட்டே இருக்க. நான் எதுக்கு இங்கே கிங் ஆஃப் ஹெல்லாக உட்காந்துருக்கேனே தெரியலை. உங்களுக்கெல்லாம் பவரை கொடுத்துட்டு என் உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. ஏன் இல்லை இல்லை சாரி சாரி கிங், ஆனால் நீங்கள் ப்ளீஸ் இந்த பையனுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு நஃபுலா வேலஃபேரை வந்து தூக்கிட்டு வந்துடுவாங்க. ஒருவேளை இந்த வேலஃபேர் செத்து போயிட்டான் போல இருக்குது, அதனால தான் நஃபுலா வந்துட்டு வேலஃபேரை கிங் ஆஃப் ஹெல்லுக்கிட்ட தூக்கிட்டு வந்துட்டாங்க. அண்ட் வேறு வழியே கிடையாது, உங்களை தவிர நான் வேறு யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்க முடியும்? சவா இந்த மாதிரி பேசி பேசியே என் உயிரை வாங்குதுங்க. என்ன என்ன போய்கிட்டு இருக்கு? நான் கீழே தானே விழுந்தேன், நான் செத்து போயிட்டேன் தானே, அப்புறம் எப்படி இதெல்லாம் நடந்துருச்சு? ஐயோ நான் செத்து போயிட்டேனா? அப்போ இது வந்து அடுத்த உலகமா? அப்போ நீங்களும் இருக்கீங்களா, நீங்களும் செத்து போயிட்டீங்களா அப்படின்னு வேலஃபர் பேசிக்கிட்டே இருப்பானா. இரு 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 ஒரு நிமிஷம் இரு, பேச்சுக்கு கொஞ்சம் கேப் விடு, நீ சாகலாம் இல்லை, அதே மாதிரி நீ வந்துட்டு விழுக போனேன். நான் வந்து அதுக்குள்ளே உன்னோட சோலை இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன், நம்மளுக்கு இன்னும் டைம் இல்லை. எனது என் சோலா? அதே மாதிரி இது ஒன்றும் ஆஃப்டர் லைஃப்லாம் கிடையாது, நீ வந்து ஒரு லிம்போ தான், அதாவது லைஃபுக்கும் டெத்துக்கும் நடுவில் இருக்க, அதாவது என் வீட்டில் இருக்க அப்படின்னு கிங் ஆஃப் ஹெல்லு சொன்னோன்னே, ஆனால் இது எப்படி? அது வந்து என்னென்னா, என் பேர் நஃபுலா, நான் வந்து டீமான், உன்னை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், நீ இப்போ தெரிஞ்சுக்கிட்டீல, நான் தான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு நஃபுலா சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம், அவ டியூக்குனா நான் வந்துட்டு கிங்கு, இந்த ஹெல்லோட கிங்கே நான் தான். ஓ ஹெல்லு கிங்கா? இந்த அம்மா உட்காந்து என்ன கூலாக சிகரெட் குடிச்சிக்கிட்டு இருக்கு, இதுக்கு சிகரெட் எங்கேருந்து கிடைக்கும்? சரி இங்கே பாரு, ஆனால் நான் எதுக்கு இதை பண்ணணும்னு எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் இந்த பையன் சாக போகிறான்ல, அதனால தான் உங்கள்கிட்ட உதவி கேட்டு வந்தேன். என் ஃபால்ட்டு தான், நான் வந்து இந்த மாதிரி அடிக்கடி எந்த பிரச்சனையிலையும் மூக்க நுழைக்கக்கூடாது தான். சரி இப்போ என்ன பண்ண சொல்கிறேன் என்ன? நான் வந்து என்னோடய பவரை கொடுக்கணுமா? ஆ சரி, அடுத்த ஒரு பையனையும் நீ திருப்பி கூட்டிகிட்டு வருவ, அவனுக்கும் என் பவரை கொடுக்கணுமா? இங்கே என்ன நான் என்ன சத்திரமாக நடத்திக்கிட்டு இருக்கேன், நீ தூக்கிட்டு வர பையனுக்கெல்லாம் நான் பவரை கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு? நான் எனக்கு புரியுது தான், ஆனால் நான் என்ன பண்ணுறது இப்போ அப்படின்னு நஃபுலா கேட்டுகிட்டு இருக்கும்போதே, ப்ளீஸ் ப்ளீஸ் இருங்க இருங்க, நான் நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன், நான் ஏதாவது பண்ணுறேன், நான் வேணா உங்களுக்கு எது வேணாலும் பண்ணுறேன், இந்த மாதிரி பாத்திரம் விளக்கி தர்றது, லாண்ட்ரி, உங்கள் ட்ரெஸ் எல்லாம் கூட நான் துவைச்சி போடுறேன், மசாஜ் மசாஜ் பண்ணட்டுமா, அதே மாதிரி எனக்கு நல்லா சமைக்க தெரியும் அப்படின்னு லாலஃபர் சொன்னோன்னே உடனே கிங் ஆஃப் ஹெல் வந்துட்டு, இங்கே கிச்சனும் இல்லை, இவன் எப்படி சமைச்சு கொடுப்பான்? இங்கே பாரு எனக்கு சமைக்கலாம் தேவையில்லை, மசாஜுன்னு சொன்னீல்ல, ஆ ஆமாம் ஆமாம் எனக்கு பேசிக்லாம் தெரியும், சரி நான் போன வேலைக்கு எடுத்துக்கிறேன், நீ இனிமேல் எனக்கு மசாஜ் பண்ணி விடு, ஓகே தானே? அதுக்கப்புறம் தான் நம்ம வேலஃபருக்கு செகண்ட் சான்ஸ் கிடச்சிரும். ஒரு வழியாக அவன் டீமானாக மாறிட்டான், அதுவும் கிரே டியூக் ஆஃப் ஹெல்லாக மாறிட்டான். ஆனால் நான் மற்றவங்கள்ட்ட இருந்து டிஃப்ரெண்ட்டானவன் தெரியுமா? ஏன்னா என்னோட மெமரிஸ் எல்லாம் அப்படியே இருக்குது, ஏன்னா நான் சாகவே இல்லைல்ல, என்னோட ஹியூமன் கான்ஷியஸ்னஸ் இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. இதை வந்து நம்ம பிளெஸ்ஸிங் சொல்கிறதா இல்லைன்னா சாபம்னு சொல்கிறதானே எனக்கு புரியலை அப்படின்னு நம்ம வேலஃபர் வந்துட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருப்பான்னா ஒரு மாதிரி உளறிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். தூக்கத்தில் உளறானா இல்லை இவன் இது எல்லாத்தையுமே அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கானான்னு தெரியலை. இப்போ வரைக்குமே எனக்கே தெரியலை. ஐயோ இந்த பையன் மூணு மணி நேரமாக என்ன பேசிக்கிட்டே இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு அந்த பொண்ணு கூட நம்ம வேலைஃபரை பார்த்து பயந்துரும். ஆமாம் ஆமாம் அப்பா செஞ்சு கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டோன்னு தான் இந்த பையன் இந்த மாதிரி மாறிட்டான், பாவம் பைத்தியம் ஆயிட்டான் போல இருக்கு அப்பாவோட சாப்பாடை சாப்பிட்டு அப்படின்னு தங்கச்சி கூட சொல்லிக்கிட்டு இருக்கும். ஸோ இவ்வளோ நேரமும் வேலைஃபர் இது எல்லாத்தையும் நினச்சி பார்க்கல போல இருக்கு, வாயில சொல்லிக்கிட்டு இருக்கான் போல. ஓ வேலைஃபர் எப்படி டீமானா மாறினான்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி மேலே வின்னும் பைத்தியம் ஆயிட்டான் அப்படின்னும் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமா ஆஸ்டராத்து பூனேலேருந்து எப்படி மறுபடியும் ஆஸ்டராத்தா மாறப்போகிறான், அதே மாதிரி பால் வந்துட்டு எப்படி டீமான் முழு டீமானா மாறப்போகிறான், அதெல்லாத்தையும் நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் தாமே பயம்.